முதல் முதலாக உடல் தானம் பற்றி நான் கேள்விப்பட்டது இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் பத்தாம் ஆண்டில் மேற்குவங்க முன்னாள் முதல்வர் ஜோதிபாசு அவர்கள் இறந்த பிறகு அவர் தன்னுடைய உடலை தானமாக மருத்துவ கல்விக்காக கொடுத்திருக்கிறார் என்பதை கேள்விப்பட்டது தான் முதல் முறையாக நான் தெரிந்து கொண்டது. அதன் பிறகு பல்வேறு தலைவர்களும் சமீப காலமாக கடந்த ஆண்டு நம்மிடமிருந்து மறைந்த தோழர் சீதாராம் யெச்சூரியின் மறைவை பிறகு மறைவிற்கு பிறகு அவர் உடலை தானமாக கொடுத்திருக்கிறார் என்பதும் தெரிய வந்தது. இந்த அவருடைய முன்முயற்சியை வழிகாட்டியாக கொண்டு இன்று தமிழ்நாட்டில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு சிறப்பு முகாமை நடத்தி இந்த உடல் தானம் இயக்கத்தை இன்று தொடங்கியிருக்கிறது. இந்த முயற்சி தமிழ்நாடு முழுவதிலும் பரந்து விரிந்து அனைத்து பகுதி மக்களையும் சென்றடைய வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இதற்கு என்னுடைய உதவியையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.